யோ பெரிய மனுஷா, யோ யோ பெரிய மனுஷா, எங்கேயா போய் தொலைஞ்ச? கதவை திறக்கிறானான்னு பாத்தியா? கதவை ஒட்டச்சிட்டு உள்ள போயா.
அமுதா, கதவு வெளியே பூட்டு போட்டிருக்கு போல அமுதா.
பூட்டு போட்டிருக்கா? எங்கேயா போய் தொலைஞ்சிருப்பாங்க? ஓஹோ, நமக்கு பயந்துட்டு எங்கிட்ட போய் ஒளிஞ்சிட்டாங்களோ? இருக்கு இருக்கும். என் புள்ள வாழ்க்கைய அழிச்சு போட்டு இவங்களுக்கெல்லாம் தூக்கம் கேக்குதா? யோ மொத்த வீட்டையும் ஒரு சுத்தி சுத்தி வாயா. எப்படியும் ரூமுக்குள்ள உள்ள தூங்கிக்கிட்டு தான் கிடப்பாங்க. நம்ம பிள்ளை குடியை கெடுத்து நம்ம தூக்கத்தெல்லாம் கெடுத்து போட்டு இவங்க மட்டும் உள்ள நல்ல நிம்மதியா இருக்கிறதா? போயா உள்ள மொத்தமா அரைஞ்சி ஆராய்ஞ்சிட்டு வாயா. போயா போயா.
சரி அமுதா, இந்தா பாக்குறேன்.
என் புள்ள வாழ்க்கையை கெடுத்து எவனையும் நான் சும்மா விட மாட்டேன். என்ன இந்த அமுதா காசு பணம் வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா என் புள்ளைக்கு என் புருஷனுக்கு ஒண்ணுன்னா உயிரை கொடுப்பேன் ஆளு. அந்த புள்ளைய பாவம் நம்ம வீட்டு புள்ள மாதிரி தான் நினைச்சு அவளை வீட்டுக்குள்ள விட்டு அம்புட்ட வேலை இழுத்து போட்டு பார்த்ததுக்கு நல்லா செஞ்சுட்டா. இன்னத்துக்கும் வேற வீட்டுக்கெல்லாம் இவன் மருமவளை போயிருந்தான்னு வச்சுக்க, இதை 8 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கும் திங்கிறதுக்கும் இதுக்கெல்லாம் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. ஆனா நானு பொம்பளை புள்ள இல்லாத வீடு, இந்த பிள்ளைய நம்ம வீட்டு பிள்ளையா நினைச்சு அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பார்த்ததுக்கு படுபாவி சண்டாளி என் குடும்பத்துக்கே இப்படி குடி கெடுத்துப்புட்டு போயிட்டாளே. போயா மொத்தமா சுத்தியா அவங்க 2 பேரும் கையில கிடைச்சாங்க தொலைச்சு கட்டி போடுவேன். அடுத்து இந்த பொண்ணு பாக்குறேன் இந்த மாப்பிள்ளை பாக்குறேன்னு வராள்களே அவளுகளை சொல்லணும். இவளுகளோட சந்தோஷத்துக்கு நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை என்ன கேடா? போயா போயா போய் பாரியா.
லைலுமா, ஏ லைலுமா, ஏ லைலு பேபி, ஏ லைலு பேபி, நீ சிரிக்கும் போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
பழைய வெங்கல குடத்துல 5 ரூபா 10 ரூபா 20 ரூபான்னு காயினா போட்டு அதை ஒரு மூடு மூடி அப்படியே அதை ஒரு உருட்டி விட்டோன்னு வையே, சும்மா கிளுகிளு கிளுகிளுன்னு ஒரு சத்தம் வரும். அப்படி இருக்கு நீ சிரிக்கிறது, சும்மா கிளு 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 கிளுன்னு. ஐயோ சிரிக்கிறியே, சிரிப்பால என்ன அடிக்கிறியே. அச்சோ
போ அசோக், நீ பண்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப கிரிஞ்சா இருக்கு.
கிரிஞ்சா இருக்கா பேபிமா? உன்னை நினைச்சு நான் மனசுக்குள்ள ஒரு கோட்டையை கட்டி வச்சிருக்கேன். உனக்கு தான் அது புரியல. அது புரியாம நீ தான் என்ன கழட்டி விட்டுட்ட.
நான் என்ன பண்ணுவேன், நீ வந்து சொந்த வீடுன்னு சொன்ன, அப்புறமேட்டுக்கு எல்லாம் ஓகேவா இருந்துச்சு. திடீர்னு வந்து இது நான் லோன் போட்டு தான் கட்டின வீடுன்னு, அதனால தான் வேண்டான்னு. அதுக்கப்புறம் உன்னோட அன்புக்கு முன்னாடி வேற எதுவும் பெருசுன்னு தோணலை. அதுவும் இல்லாமல் நீ என்னை விரும்புகிற நேரத்தில் உனக்கு வெறும் 20,000 ரூபாய் தான் சம்பளம். இப்போ 50,000 ரூபாய் சம்பளம். அதுவும் இல்லாமல் நான் கேட்கறதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்த. அதெல்லாம் அப்படித்தான்.
அப்ப நீ என்ன உண்மையா லவ் பண்ணல. என்கிட்ட இருக்க காசுக்கும் என்கிட்ட இருக்கிற சொகுசுக்கும் தான் கல்யாணம் பண்ணின.
ஏய், நீ ஏன் இப்படி பேசுற?
இல்ல இல்ல கேட்டேன்.
எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ஒரு பொருள் நம்ம கையில இருக்கும்போது அதனோட அருமை தெரியாது, அந்த பொருளை நம்மளை விட்டு தூரம் போனதுக்கு அப்புறம் தான் அதனோட அருமை எல்லாம் என்னன்னு தெரியும்னு. அந்த மாதிரி தான் உன் அருமை அப்ப புரியல, இப்ப புரியுது.
போக போக பாரு என் அருமை எப்படி உனக்கு புரியும்னு. ஐயோ சிரிப்பால அடிக்கிறாளே.
அப்பா, அம்மா.
அடச்சி, உன் நார வாயால எங்க ரெண்டு பேத்தையும் அப்பா அம்மான்னு சொல்லாத, எங்களுக்கே அசிங்கமா இருக்கு. ஏண்டி நான் பார்த்து வச்ச மாப்பிள்ள உனக்கு எதுல குறைஞ்சு போயிட்டான்னு சொல்லி இந்த முள்ளமன்றி தலையெல்லாம் கட்டிக்கிட்டு வந்து நிக்கிற?
இங்க பாருங்க, இப்ப முள்ளமன்றி தலையன் அது இதுன்னு சொல்றவளை வச்சுக்காதீங்க. இப்ப அவர் உங்க மாப்பிள்ளை.
நீ எங்க புள்ளையே இல்லைன்னு சொல்றோம், அவன் எங்களுக்கு மாப்பிள்ளையா? ரெண்டு மூஞ்சுகளையும் பாரு, இதுங்க மூஞ்சில எல்லாம் முழிச்சா புண்ணியம் கூட சேராது, பாவம் வந்து சேரும்.
ஏண்டி இவ்வளவு கேவலமான பிறவியாடி நீ? உனக்கு கல்யாணம்னு இவனை பேசி முடிச்சப்பயே இவனை கட்டிக்கிட்டு வந்து நின்றுருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமாடி? இவன் வேண்டாம் அவன் வேணும், அவன் வேண்டாம் இவன் வேணும்னு இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இப்ப எங்க வந்து நிறுத்தியிருக்க? கல்யாணம் பண்ணிட்டு முறைப்படி அங்க போய் வாழ்றதை விட்டுவிட்டு இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற. இது எவ்வளவு அசிங்கம் தெரியுமா? வெளியே தலை காட்ட முடியாதுடி. இங்க பாருங்க, நான் மேஜரு, என் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணேன். நீங்க முடிவு பண்ணாதீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாருங்க. அடியாத புள்ள படியாதுன்னு சொல்லுவாங்க, அது சரியா போச்சுடி. சின்ன வயசுல இருந்து அடிச்சு உதச்சி வளர்த்துருந்தா உனக்கு பெத்தவங்க அருமை என்னன்னு தெரியும். அடிக்காம உன்னை மார்லியும் தேவையும் போட்டு வளர்த்ததுக்கு நல்லா செஞ்சுட்டடி. இங்க பாரு, இவ்வளோ கேவலமா எந்த பிள்ளையும் இந்த உலகத்துல இருந்ததில்லை. சி, உனக்கு அந்த குடும்பம் என்னடி பாவம் பண்ணுச்சு? உன் சந்தோஷத்துக்காக தானே ஒவ்வொன்றையும் உங்க அப்பன் செஞ்சாரு. இவ்வளோ கேவலமா நடந்துகிட்ட.
ஏண்டா உனக்காவது கொஞ்சமாவது வெக்கம் சூடு சொரணை எதுவும் வேண்டாம்? இன்னொரு கல்யாணம் ஆனவளை கூட்டிட்டு வந்திருக்கியே. இங்க பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம். இப்ப புருஷன் பொண்டாட்டி எங்க பிரிக்கணும்னு நீங்க நினைச்சு பிளான் போட்டீங்க. கடவுள் எங்களை சேர்த்து வச்சுட்டாரு. கடவுள் சேர்த்து வச்சாரா? கருமம் கருமம், இதெல்லாம் என் வாயிலே சொல்லவே முடியல.
நல்லா சொல்லுங்க, கொஞ்சம் அறிவு வேண்டாம். இப்ப இது பத்தி தெரியாது, பிற்காலத்துலதான் இதனோட வலி வேதனை என்னன்னு புரியும். அன்னைக்கு வேதனைப்பட்டு மூளையில உட்காந்து ஒன்னும் ஆக போறது இல்ல. உங்க வயசெல்லாம் கடந்து தான் நாங்களும் வந்திருக்கோம். உங்க அப்பா போனோன்னு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க தெரியாதா? அதெல்லாம் தெரியாமையா நாங்க இருக்கிறோம்? இவ்வளோ கேவலம் பண்ணிட்டு சி, இனி வெளியே போய் தலை காட்ட முடியுமாடா?
எல்லாரும் இருக்கீங்களா? என்னமோ நாங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணோம் தப்பு பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்றீங்க. நாங்க அப்படி என்னத்தை தப்பு பண்ணிட்டோம்? உண்மையே விரும்பணும், அதை சேர்த்து வைக்க மாட்டேன்னு இவங்க வீம்பு பண்ணாங்க. அப்பயே சேர்த்து வச்சிருந்தா இந்த அசிங்கம் யாருக்கும் வந்திருக்காதுல்ல. என்னமோ என்னை பிரிச்சு அதை பண்றேன் இதை பண்றேன்னு பண்ணாங்க. அவங்களுக்கு முடிஞ்சதை அவங்க பண்ணாங்க, எனக்கு முடிஞ்சதை நான் பண்ணேன், அவ்வளவுதான்.
சட்டப்படி இந்த கல்யாணம் செல்லாதடி. சொன்னா கேளுடி.
கம்முனு வாடி வீட்டுக்கு போவோம். மாப்பிள்ளை வீட்டுக்கு எதையுமே சொல்ல வேணாம். மாப்பிள்ளை குடும்பத்துக்கு இன்னும் எதுவுமே தெரியவும் படுத்தல. அப்படியே அப்படியே இது உனக்கு வேணும்டி. இங்க பாரு, உன் வேலையமோ அதமும் பாரு. சரியா? நீ என்ன அட்வைஸ் பண்ற வேலை வச்சுக்க. இப்ப இந்த கல்யாணம் செல்ல கொடுப்பேன். ஐயோ ஐயோ ஐயோ, வாழ வேண்டிய பொண்ணு வாயிலேருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வருமா? இன்ன வரைக்கும் எங்க வாயில இந்த மாதிரி வந்தது கிடையாது. நான்லாம் உங்க கிட்ட கஷ்டப்பட்டேன். நான் அந்த குடும்பத்துல உன்னை கஷ்டப்படாங்க. வீட்டுல உட்காரதானே சொல்லுவான், இல்ல வரதட்சணை கொடுமைன்னு யாராவது ஒண்ணுமே கிடையாது. தாங்காம தாங்கின குடும்பத்தை இப்படி பண்ணி வச்சிருக்கேடி. நாளை பின்ன வந்தா மூஞ்சில முழிக்க முடியாது. நமக்குன்னு இருக்கிற எல்லாம் குழி தோண்டி புதைஞ்சு
இப்ப கூட உங்க ரெண்டு
வந்துடும். என்னோட வாடி போயிருவோம்.
என்னோட சந்தோஷம் உங்களுக்கு முக்கியம் இல்ல, அப்படிதானே?
இங்க பாரு, இப்போ முடிவான்னு என்ன சொல்ற? எங்க கூட கிளம்பி வரியா இல்லையா?
முடியாது. என்ன பண்ணுவீங்க?
முடியாதா? அன்னைக்கு இவனை கட்டி வச்சு உரிச்ச உரி என்னன்னு உனக்கு தெரியும். அதையும் மீறி இவன் இந்த வேலை பார்த்துருக்கானா? இதுக்கப்புறம் நான் என்ன போறேன்னு நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கணும்ல. இப்பயே ஆளுங்களை வர சொல்றேன், உங்க ரெண்டு பேர்த்தையும் தலையில கட்டி தொங்க போட போறேன்.
இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணுவீங்கன்னு தெரியும். அதனாலதான் நாங்க ரெண்டு பேருமே எழுதி வச்சிட்டோம். எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா அதுக்கு காரணம் நீங்க தான். அதனால நாளைக்கு நாங்களே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன பண்ணணுமோ அதுக்கு ஏத்தாப்புல நாங்கள் வேலையை பார்த்துக்கிறோம். முதல்ல இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என் வீட்டை விட்டு வெளியே போங்க.
பேசுறதுக்கு உனக்குள்ள கேவலமா இல்ல? இது எவ்வளவு அசிங்கம். கம்முன்னு வீட்டுக்கு வா. நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி அதை அவங்க கையில காலில் விழுந்து சேர்த்து வைக்கிறேன். இது வேண்டாம், இவன் மூஞ்சே சரியில்லை, இவன் நான் கட்டிக்கிட்டீங்கன்னா நீ கஷ்டம் தான் படணும்.
நான் எதுக்கு கஷ்டப்படணும்? என் அசோக்கு என்னை நல்லா வச்சுக்குவான்.
நல்லா வச்சுக்குவானா? தெருக்கோடியில ஒண்ணு நிறுத்த போறான். அன்னைக்கு அப்பானாலும் வரமாட்டேன், அம்மானாலும் வரமாட்டா சொல்லிவிட்டேன். என் சொத்து பத்து மொத்தத்தையும் ஆசிரமத்துக்கு எழுதி வச்சு விடுவேன். ஒழுங்கு மரியாதை என் கூட வா.
உன் காசு பணத்தை வச்சுக்கிட்டு நீ ஏன் கோட்டை கட்டிட்டு தூங்கு. எனக்கு அது தேவை கிடையாது. என் அசோக்கு போதும்.
ஏம்மா தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிருமா, புண்ணியமா போகும் உனக்கு.
யாரு உனக்கு எது வேணும்னா நீ வீட்டை விட்டு போ, என் லைலு பேபி வீட்டை விட்டு போக மாட்டா.
அடச்சி, ஒண்ட வந்த பிடாரி ஊரு பிடாரி விரட்டின கதையா இன்னைக்கு இவனோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஆடுறல. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீ அனுபவிக்க போற பாரு. நீ இதுக்கெல்லாம் இந்த பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடா. நிஜமா சொல்றேன், நீ ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட போறீங்க.
இதுக்கும் மேல நீ ஒரு வார்த்தை பேசினான்னு வச்சுக்க, இப்பயே வீட்டை விட்டு துரத்தி போடுவேன். ஒழுங்கு மரியாதை ஊத்துற கஞ்சிக்கு ஒழுங்கா வீட்டோட இரு. அதை விட்டுட்டு வாய் பேசின அப்படியே துரத்திடுவேன். இதுக்கு மேல நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? இனி எனக்கு இந்த உயிரே வேண்டாம்.
அம்மா, எப்பா, இது என்ன இப்படி ஒரு கனவு? என்னம்மா என்னாச்சு? திடீர்னு அம்மானு கத்துன, கொஞ்ச நேரத்துல எனக்கு உயிரே இல்லை. என்னாச்சுமா, என்னாச்சு இப்படி வேர்த்து போகுது?
அண்ணி அண்ணி அது வந்து
என்னம்மா, எதுவும் கெட்ட கனவு எதுவும் கண்டியா?
ஆமா அண்ணி, ஒரு பயங்கரமான கனவு.
என்னம்மா, என்ன கனவு?
அரவிந்த் இருக்கால அண்ணி, அரவிந்த்.
ஆமா, அரவிந்துக்கு என்ன?
என்னன்னு தெரியல அண்ணி, திடீர்னு கனவுல அரவிந்த் வந்து விஷத்தை குடிக்கிற மாதிரி கனவு. குடிச்சோன்னே அவன் மயங்கி விழுந்துட்டான். அவன் இறந்த மாதிரி கனவு வருது அண்ணி.
அட, இவன் எதுக்குமா அந்த வேலையெல்லாம் பார்க்க போறான்? இது சும்மா ஏதோ கனவு, இதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, விடு. அதான் சொல்லுவாங்களே, ஒருத்தரே நினைச்சிட்டே இருந்தோம்னா நமக்கு இப்படி கனவு வரும்னு. நீ வேற சொன்னல, அந்த பொண்ணுக்கு தான் அரவிந்த் கூட பேசுறது பிடிக்கல, அதனால நான் விலகி இருக்கிறதா நல்லதுன்னு சொன்னல, அதையே நினைச்சிட்டு எதுவும் படுத்திருப்ப, அதனால இந்த மாதிரி கனவு எதுவும் வந்திருக்கும், வேற ஒன்றும் கிடையாது, கம்முனு படு.
இல்ல நீ, அரவிந்துக்கு ஏதோ ஆயிருக்கோ என்னமோ, உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி பதட்டமா படபடன்னு இருக்க நீ. எப்படி என்னால சொல்றதுனே தெரியல.
இங்க பாரு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அவங்க அப்பா அம்மாலாம் பக்கத்துலேயே தானே இருக்காங்க, அமுதா அக்கா இருக்காங்க, ஆறுமுகனே இருக்காங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் விட மாட்டாங்கம்மா. அதுவும் இல்லாமல் நம்ம அரவிந்த் என்ன கோழையா இப்படியெல்லாம் அது இதுன்னு குடிச்சிட்டு போகிறதுக்கு? அவன் தைரியமான பையன். உனக்கே நீ எத்தனை தடவை வந்துட்டு மூலையில் உட்காந்து அழுகும்போது நான் இருக்கேன் பூமாரி, நீ வா நீ வான்னு கூட்டிட்டு போன பையன், அவன் ஏதாவது பண்ணிக்க போறானா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத.
இல்ல நீ, ஒரு மாதிரி பயமா இருக்க நீ, அவனுக்கு ஏதோ ஆயிடுச்சோ என்னமோன்னு.
பூமாரி, நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ கம்முனு படு.
இல்ல நீ, ஒரு தடவை நம்ம வேணா போய் பார்த்துட்டு வருவோமா?
இங்க பாரு, மணி இப்போ எத்தனை? அடடா, மணி 1 மணி ஆகுதுமா, 1 மணி ஆகுது. இந்த நேரத்தில் அவங்க எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. நேரம் கட்ட நேரத்தில் எப்படி வெளியே போறது? கம்முனு படு, காலையில விடிஞ்சோடனே போய் பார்த்துக்கலாம்.
இல்ல நீ, உடனே போய் பார்ப்போம் நீ, அவன் ஏதாவது பண்ணிக்கிறானோ என்னமோ தெரியல.
ஏம்மா, எதுவும் பிரச்சனைனா தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை வரப்போகுது?
இல்ல நீ, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன் நீ. என் ஃப்ரெண்ட் அண்ணி, அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தாங்க முடியாது அண்ணி. எவ்வளவோ விஷயத்துல அவன் எனக்கு உதவி செஞ்சிருக்கான் அண்ணி. வாங்க அண்ணி.
என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? சரி எந்திரி, இந்த பிள்ளைங்க வேற தூங்கிட்டு இருக்கு. உங்க அண்ணன் எது இருந்தா கூட விட்டுட்டு போகலாம். உங்க அண்ணன் வேற தோட்டத்துக்கு போயிட்டாரு.
சரி, நீங்க பிள்ளைங்களுக்கு துணை எங்க இருங்க, நான் ஒரு எட்டு போயிட்டு வரேன்.
ஐயோ, உன்னை தனியெல்லாம் அனுப்ப முடியாது, கதவை பூட்டிட்டு போவோம். சரி எந்திரி, வா போவோம்.
விட மாட்டேன்டா, உங்களை எல்லாம் சும்மாவே விட மாட்டேன்டா, படுபாவி பயலுகளா.
அமுதா, சுத்தி சுத்தி பார்த்துட்டேன் அமுதா, உள்ளுக்குள்ள யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. ஜன்னல் வெளியே லைட் அடிச்சும் பார்த்துட்டேன், உள்ளுக்குள்ள யாருமே இல்லம்மா. கிளம்புவோமா?
கிளம்புவோமாவா? யோ, என் புள்ள வாழ்க்கையை அழிச்சு விட்டாங்கன்றிருக்கே, கிளம்புவோமான்றியா? நான் எங்கேயும் வரமாட்டேன். என் எனக்கு நீதி கிடைச்சே ஆகணும், எனக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும். என் புள்ள வாழ்க்கையை இப்படி பண்ணி போட்டாங்க, நான் விட மாட்டேயா, இதை சும்மாவே விட மாட்டேன். ஊர் முழுக்க தெரிய வச்சு இவங்களை நாரடிக்காம நான் விட மாட்டேன்.
இங்க பாரு, நேரம் ஆகி போச்சுமா. இதுக்கு மேல இவங்க வருவாங்கன்ற நம்பிக்கை இல்ல, உள்ளுக்குள்ளேயும் இல்ல, எங்கிட்டோ போய் பதுங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ கவலைப்படாத, காலையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம், சரியா? உலகத்துல இந்த புள்ள மட்டும் தான் என்ன புள்ளையா? ஏன் வேற எந்த புள்ளையுமே இல்லையா? நம்ம பிள்ளைக்கு என்ன கட்டி வைக்க மாட்டோமா என்ன?
ஐயோ, எப்படியோ உன்னால இப்படி மாத்தி பேச முடியுது? எப்படியோ மனசு மாறும்னு நினைக்கிறேன் நீயே. அப்பயே நான் சொன்னேன், நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணும்போதே இந்த குடும்பம் எனக்கு சரியா தோணலை, என் மனசு இந்த கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே கருக்கு கருக்குனே இருந்துச்சுன்னு. ஆனா நீ புரிஞ்சுக்கல. இப்ப எங்க வந்து விடிஞ்சிருக்குன்னு பாரு.
அமுதா, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. பின்னாடி நடக்கிறத பொண்டாட்டிங்க முன்னாடியே கணிச்சு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்ப எனக்கு புரியல, இப்ப நல்லா புரிஞ்சிருச்சு. என்னோட ஆசை நம்ம புள்ள வாழ்க்கையை எப்படி பண்ணணும்னு நினைச்சு கூட பார்க்கல. சரிம்மா, இந்த தப்புக்கு நான் தானே காரணம். நானே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். நீ எந்திரிச்சு வா, நம்ம வீட்டுக்கு போவோம். பையனை வேற தனியா விட்டுட்டு வந்திருக்கோம். அவன் ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு எதுவும் பண்ணிக்க போறான். வா.
ஐயோ வாத்தியாரியா, நம்ம பையனை இங்கே வெளியே போய் தலை காட்ட முடியுமா? பாக்குற எல்லாரும் கேட்பாங்களே. ஒரு காலத்துல எல்லாருமே சொல்லுவாங்க, வாத்தியாரோட அப்பா அம்மாவா வாத்தியார் போறாரு வாத்தியார் போறாருன்னு. இன்னைக்கு இப்படி ஒரு வார்த்தை வாங்க வச்சுட்டாலே பொண்டாட்டி ஓடி போயிட்டாலான்னு சொல்லுவாங்க. நாளை பின்ன பொண்ணு கிடைக்கணும்னா கூட ஏதோ குறை இருக்கு போல அதானே ஓடிட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா?
இங்க நம்ம பையனுக்கு நம்ம இருக்கோம், நம்ம பாத்துக்கலாம், சரியா? வா, நீ எந்திரிச்சு வா, போலாம்.
எனக்கு இங்க இருந்து வரத்துக்கு மனசே இல்லையா. இப்ப மட்டும் இந்த குடும்பத்துல உள்ள அந்த பெரிய மனுஷனை அவன் பொண்டாட்டி இருந்தாங்க, நல்லா பிடிச்சி கேடு கேடுன்னு கேட்டிருப்பேன் நானு. ஐயோ ஆண்டவனே, எங்கிட்டு போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல. ஆனா இவங்கெல்லாம் சத்தியமா நல்லா இருக்க மாட்டாங்க, ஒரு காலமும் நல்லாவே இருக்க மாட்டாங்க.
இங்க பாரு, நம்ம கூட கத்தி கதறி நம்மளோட ஆத்திரத்தை வெளிக்காட்டுறோம். நம்ம பையன் எதுவுமே சொல்ல முடியாம திக்கி திணறிக்கிட்டு இருப்பான். இப்ப அவனுக்கு நம்மளோட துணை ரொம்ப முக்கியம். வாமா, எந்திரி, நம்ம போவோம்.
ஐயோ ஐயோ, என் புள்ள வாழ்க்கை போச்சே.
இங்க பாரு, முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல முள்ளு விழுந்தாலும் சேதாரம் என்னமோ சேலைக்குதான், முள்ளுக்கு எதுவும் ஆகாது, சரியா? நம்ம பையன் முள்ளு மாதிரி, விடு, ஒன்னும் ஆகாது, பாத்துக்கலாம்.
சீக்கிரம் வாங்க நீ.
ஏம்மா முள்ள போ, கீழே விழுந்துடாத. பூமாரி.
அரவிந்த், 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 அரவிந்த்.
எம்மாடி தூங்கிட்டு இருக்காங்களோ என்னவோ, எதுவும் தப்பா எடுத்துக்க போறாங்க.
அமுதாத்த, அமுதாத்த, அமுதாத்த. ஐயோ ஆறுமுக மாமா, மாமா கதவை திறங்க. ஐயோ என்ன பண்றாங்கன்னே தெரியலையே.
ஏன்னா பக்கத்துல உள்ளவங்க எந்திரிச்சு வந்துட போறாங்க பூமாரி.
இல்ல நீ என்னைக்குமே இந்த மாதிரி ஒரு கனவு எனக்கு வந்ததே இல்லை நீ. முத தடவை இந்த மாதிரி ஒரு கனவு நீ. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நீ. அவனை ஒரு தடவை பார்த்துட்டு போயிட்டா நான் கூட பிரச்சனை இல்லை நீ. கூப்பிடுங்க நீ. நீங்க கூப்பிட்டா கதவு திறப்பாங்க. வாங்க நீ, கூப்பிட்டு பாருங்க நீ.
ஓ சரி வா. அமுதாக்கா, அமுதாக்கா. என்ன அமுதாக்கெல்லாம் இந்த சைட்ல இருந்து வராங்க?
அத்தை
என்னக்கா என்ன ஆச்சு? இந்த நேரத்துல எங்க போயிட்டு வரீங்க?
என்னத்த சொல்றது, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. என் குடும்பத்தோட மான மரியாதை எல்லாமே போச்சு.
அக்கா என்னக்கா ஆச்சு? நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு.
மகா, என் பிள்ளையோட வாழ்க்கைய நாங்களே அழிச்சு போட்டோம் மகா.
அக்கா என்னக்கா நீங்க சொல்றத பார்த்தா பயமா இருக்கு.
ஆமா மகா, என் பிள்ளைக்குன்னு ஒருத்திய கட்டிக்கிட்டு வந்தேனே, சீமையிலே இல்லாத சிங்காரினே, என் குடும்பத்தை காக்க வந்த மருமகனை நினைச்சேனே, இப்படி முக்காடு போட வச்சுட்டாளே.
ஐயோ அக்கா நீ சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குக்கா. என்னக்கா ஆச்சு?
ஓடிட்டா மாவ, ஓடிட்டா. என் பையன் வாழ்க்கையில இருந்து மொத்தமா ஓடிட்டாமா.
ஐயோ ஆண்டவனே, நீங்க சொல்றதை கேட்டாலே பயமா இருக்கு. என்னக்கா சொல்றீங்க?
ஆமாம்மா, இன்னைக்கு வள்ளி வந்த பூக்கடை வள்ளி அவதான் வந்து சொன்ன, உன் மருமகளுக்கு இன்னொருத்தனுக்கும் கல்யாணம்னு. அதை கேட்டோடனே என் உயிரே போச்சுமா. அவங்கள குடும்பத்தை சும்மா விடக்கூடாதுன்னு வீட்டுக்கு போனேன், ஒருத்தனும் இல்லை. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இருந்து இருந்து வார்த்தை இந்த மனுஷன் கூட்டிக்கிட்டு வந்துட்டான். அவங்க மட்டும் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்க, ஒருத்தனையும் நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். என் பையன் வாழ்க்கையை நாங்களே கெடுத்துட்டோமா.
அட கடவுளே, நீங்க சொல்றது கேட்கும் போதே பயமா இருக்கேக்கா. ஐயோ இவ வேற, எங்களுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. திடீர்னு தூக்கத்துல எந்திரிச்சு உட்காந்துட்டு அரவிந்த் ஏதோ சாப்பிட்டுட்டான், மயங்கி விழுந்துட்டான், அப்படி இப்படின்னு சொன்னா எனக்கு உயிரே இல்லை. அதனாலதான் புள்ள கூப்பிட்டானோடனே ஓடி வந்து பார்த்தோம். திடீர்னு பார்த்தா நீங்க இப்படி சொல்றீங்க.
என்னது என்னது குமாரி, நீ என்ன கனவு கண்ட?
என்னன்னு தெரியல அத்தை. திடீர்னு தூக்கத்துல இருக்கும்போது நம்ம அரவிந்த் எதையோ சாப்பிட்டுட்டு மயங்கி விழுந்து ஒரு இதை போற மாதிரி கனவு கண்டேன். அது கண்டோடனே எனக்கு ஒரு மாதிரி உடம்புல நடுங்கிருச்சு. அதான் அரவிந்த பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீங்க எப்படி சொல்றீங்க?
ஐயோ ஆண்டவனே, என் புள்ள என் புள்ள என் புள்ள என் புள்ள என் புள்ள. ஐயோ ஆண்டவனே, என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அரவிந்து, டேப்பா கதவை திறடா. அரவிந்து, எப்பா அரவிந்து, அரவிந்து, டேய் கதவை திறடா சாமி, என்னை பெத்தவரே அரவிந்து. ஐயோ ஐயோ ஆண்டவனே, ஐயோ என் பிள்ளைய விட்டுறக்கூடாது. நான் 10 பிள்ளைய பெற்று வைக்கல, ஒன்னே ஒன்னெல்லாம் பெற்று வச்சிருக்கேன். அரவிந்து, எப்பா, ஐயோ வாயா, பிள்ளைய பாரியா. ஐயோ
இரு இரு, பயப்படாத, நான் அதை பாக்குறேன்.
ஐயோ என் சாமி Aravind.
Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். எல்லாத்துக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னென்னா இந்த 2 டேஸாக வந்துட்டு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல. நிஜமாக ஒரு சில ப்ராப்ளம் எனக்கு. அந்த ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. வேறு எந்த ரீசனும் கிடையாது. பர்சனலி ஒரு சில ப்ராப்ளம்ஸு, அதனால தான் வந்துட்டு என்னால் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல. நம்ம ஒன்று நினச்சோம்னா தெய்வம் ஒன்று நினைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். நம்ம யாருக்கு எவ்வளோ உதவி பண்ணுறோமோ அவங்க வந்து நமக்கு திருப்பி அந்த உதவியை பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக நமக்கு துரோகம் தான் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்த வந்துட்டு நான் வந்து இப்போ தான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ப்ராப்ளம்லேருந்து வெளியே வரதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. ஸோ அதெல்லாம் நான் கொஞ்சம் வெளியே வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அதுக்குன்னே ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுவீங்க, நீங்கள் வீடியோவும் அப்லோட் பண்ண வேணாம், உங்கள் ப்ராப்ளத்தையே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ஷாக பேசுவீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னோடய சூழ்நிலையை சொல்லி என்னால் புரிய வைக்க முடியாது. ஒரு சிலர் வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு சாதாரணமாக போட்டுடுறீங்க, நீங்களாம் ஒரு வீடியோவே போடவே தேவையில்லை, உங்கள் சேனலை இழுத்து மூடிட்டு போங்க அப்படி இப்படின்லாம் பேசுகிறீங்க. அப்படிலாம் பேசாதீங்க. ஏன்னா எல்லாரோட நிலைமையும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் மீறி தான் நான் ஒவ்வொரு டைமும் வீடியோஸ் அப்லோட் பண்ணேன். பட் இப்போ இருக்க சுச்சுவேஷன் வந்துட்டு ரொம்ப பேடாக இருக்குது. என்னோட சுச்சுவேஷன் வந்துட்டு வெளியில் சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாத ஒரு நிலமையில இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். அப்லோட் பண்ணலை அப்படின்னா முன்னாடியே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ யாரும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதை ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, அதை அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு மைண்ட் செட் இல்லை. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவாக நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நமக்குள்ளே இருக்கிற காயத்துக்கு ஒரு மருந்து மாதிரி இருக்குது உங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே. இதுலேருந்து நான் சீக்கிரம் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். மறுபடியும் உங்களை என்டர்டெயின் பண்ணுறேன். அடுத்த வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.